அனைவருக்கும் வணக்கம். இதுவரை Vettavelli சேனலுக்கு ஆதரவு தந்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது இப்போ எல்லா மக்களுக்கும் தேவைப்படுகிற ஒரு விஷயம். அது என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? அதுதான் மனக்குழப்பம். ஃபஸ்ட்டு மனம்னா என்னன்னு பார்ப்போம், அப்புறமா குழப்பம்ங்கிறத பார்க்கலாம் இல்லையா? ஃபஸ்ட்டு மனம்ங்கிறது மாறிக்கொண்டே இருக்கும். அதாவது ஒரு நிலையாக இருக்காது. இன்றைக்கி ஒரு மாதிரி யோசிக்கும் அந்த மனம் பார்த்திங்கன்னா நாளைக்கு வேறு மாதிரி யோசிக்கும். இதை தான் நம்ம என்ன சொன்னாங்க பெரியோர்கள், மனம் என்பது ஒரு குரங்கு. ஏன்னா குரங்கு என்ன பண்ணாதுன்னா ஒரு இடத்துல நிலையாக இருக்காது, இங்கே தாவும் அங்கே தாவும், அது மாதிரி என்ன பண்ணும், தாவிக்கிட்டே இருக்கும். அதனால தான் மனதை வந்து குரங்குக்கு ஒப்பிட்டு சொன்னாங்க. அப்போ இன்னொரு விதமாக சொல்லலாம், மனம்ங்கிறது குழந்தை மாதிரி. நம்ம ஏன் குரங்குன்னு சொல்லுவானே, குழந்தைன்னு சொல்லுவோம். இப்போ குழந்தை என்ன பண்ணும், ஒரு இடத்துல உட்காருனா உட்காருமா? உட்காராது இல்லையா? நம்ம சொல்கிற பேச்சை கேட்கவே கேட்காது. அதே வளர்ந்த குழந்தையா இருந்ததுன்னா ஒரு வேளை நம்ம சொல்கிறத கேட்கும். அது மாதிரி தான் இந்த மனமும் ஒரு குழந்தை மாதிரி, நம்ம சொல்கிறத கேட்காது, ஏன்னா அதுக்கு தெரியாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, மனமானது ஒரு குழப்பமான சூழ்நிலை இருக்கும் பொழுது நம்ம தான் என்ன பண்ணணும், அந்த குழந்தைக்கு, அதாவது மனதுக்கு நல்லது கெட்டது சொல்லிக் கொடுக்கணும். அந்த மனமானது வேறு மாதிரி நெகட்டிவாக திங்க் பண்ணும்பொழுது, இல்லை நம்ம எல்லா காலமும் மாறும், நமக்கும் ஒரு நேரம் வரும் அப்படிங்கிற மாதிரி அந்த குழந்தைக்கு பாசிட்டிவ்னஸை நம்ம சொல்லி என்ன பண்ணணும், வளர்த்துக்கிட்டே இருக்கணும். அப்போ அந்த குழந்தையானது, அந்த மனமானது ஒரு நேர்மறை எண்ணம் கொண்ட மனமாக மாறும் இல்லையா? அப்பொழுதுதான் அந்த மனமானது தெளிவு பெறும். அப்போ இந்த மனமானது என்ன ஆகணும், ஒரு ஸ்டேஜில் இப்படியே வளர்ந்து கொண்டே வரும்பொழுது அந்த மனமானது ஒரு குருவாக மாறும். அதாவது என்னது, நமக்கே குருவாக மாறும். இதுதான் நம்ம என்ன சொன்னாங்க பெரியோர்கள், மனமே குரு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மனம் வந்து நமக்கு நல்லது கெட்டது சொல்லிக் கொடுக்கும். அதாவது ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் தான் நமக்கே நல்லது கெட்டது தெரியும், அதுக்கு மேலே நமக்கு என்ன தெரியாது, இது எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிறது நமக்கு புரியாது. அப்போ அந்த புரியாத நிலைமையில நம்ம மனமாக நம்ம மனமே குருவாக மாறி இருக்கு இல்லையா, அந்த குரு வந்து நமக்கு என்ன பண்ணுவாங்க, தெய்வ நிலையில இருந்து நமக்கு வேண்டிய விஷயங்களை செய்து கொடுப்பார்கள், அதாவது செய்து கொடுக்கும். நம்மளும் என்ன பண்ணோம், அதனுடைய வழிகாட்டுதலில் நம்மளும் என்ன பண்ணுவோம், நல்ல விதமாக வளர்ந்து வருவோம். இதே மாதிரி தான் நம்ம குழந்தைங்களை வளர்க்கும் பொழுது அந்த குழந்தைங்களை நல்ல குழந்தைங்களை நம்ம வளர்த்துட்டோம் அப்படின்னா நாளைக்கு அந்த குழந்தைங்க நமக்கு நல்லது விஷயங்கள் சொல்லிக் கொடுக்கும், நம்மளை நல்ல விதமாக பார்த்துக்கும் இல்லையா? இதுதான் மனக்குழப்பத்திலிருந்து விடுபட ஒரு சின்ன ஐடியா. இன்னொன்று, மனம் குழம்பும் போது நம்மளும் அது கூட சேர்ந்து குழம்பக்கூடாது. நம்ம தான் என்ன பண்ணணும், தெளிவாக இருக்கணும். தெளிவாக இருந்து அந்த மனதை பக்குவப்படுத்த வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இதனுடன் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.